ஹாய், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து மார்கழி ரெண்டு. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு கலர் கோலம் போட்டாச்சு. நான் வந்து சூப்பராலாம் க கோலம் போடுவேன்னு சொல்ல மாட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சளவு சிம்பிளாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் சூப்பராகவே ஸ்டார்ட் ஆச்சு. பையனுக்காக இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு கேரட் சாதமும் முட்டை ஆம்லேட்டும் போடலான்னு அதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பையனுக்கு வந்து சிம்பிள் தான், ஆனால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போடுற வர்றதுக்கு முன்னாடியே வந்து உலையில் அரிசி போட்டு வேக வச்சுட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் சிம்பிளான கேரட் சாதம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலான்னு வாங்க. வாணலியில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு போட்டு வரமிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா வந்து அதிக உரப்பு தேவைன்னா நீங்கள் பிச்சு போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா தான் போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கேரட் சேர்த்து கே கேரட் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சு சாதத்தை கொஞ்சம் ஆற வச்சு கேரட் சாதத்தில் போட்டு உப்பு பார்த்துட்டு அதை வந்து பையனுக்கு கொடுத்து விட்டுடலாம். இப்போ ப்ரெட்டை வந்து தோசைக்கல்லில் போட்டு கேட்டான், அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். என்னென்னா, ஒரு விஷயம் நம்ம வந்து ஏதாவது புதுசாக செய்ய போகிறோன்னா அதை அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் வந்து அது கண்டிப்பாக நடக்க மாட்டேங்குது. நம்ம சைலண்ட்டாக இருந்து அந்த விஷயத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு நம்ம அதை வந்து செயல்படுத்த ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகுது. எனக்கு அது இன்றைக்கி நடந்திருக்கு. உங்களுக்கு நான் சொன்ன விஷயத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் சைலண்ட்டாகவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் இவ்வளோ தான். இந்த லன்ச் பாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பையனுக்கு லன்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தாச்சு. ப்ரெட்டு வந்து ஜாம் தடவி வச்சாச்சு. Okay, bye.